ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி, பெரியவங்க வாக்கு வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப புனிதமான ஒரு விஷயம், ஆரோக்கியமான ஒரு விஷயம், தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்காது அப்படின்றத நான் முழுசாக நம்புகிறேன். அதாவது பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகள் வந்து பிறக்கும்போதே கண் பார்வையற்று பிறக்கிறதோ, ஒரு ஊமையாக பிறக்கிறதோ, மூல வளர்ச்சியின்மையாக பிறக்கிறதோ அப்படின்றது எல்லாமே இந்த தாயோடைய சின்ன சின்ன தப்புனால நடக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஷாக்கிங்காகவும் சர்ப்ரைஸாகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய அலட்சியம் அப்படின்றது ஒரு குழந்தைக்கு பெரிய கேடு வந்து விளைவிக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது தாங்க சொல்கிறேன் நான். இது எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து நம்ம கொடுத்துட்டு போன கோடான கோடி விஷயங்களில் இதுவும் ஒன்று தான். அதாவது நம்மளுடைய பதினெண்டு சித்தர்கள் வந்து இதை பற்றி நிறைய விஷயம் வந்து எலாபரேட்டாகவே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு பெண் கர்ப்பம் தெரிச்சதுக்கப்புறம் அந்த பெண் எப்படி உக்காரணும், நடக்கணும், போகணும், வரணும், சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடாது, எதை குடிக்கணும், குடிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் பொதுவாக பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி அதை நம்ம வந்து பெருசாக நிறைய பேர் வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க. அந்த அலட்சியத்துக்கான விளைவுகள் தாங்க இது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து கரு வளர்கிற காலம் இருக்கு இல்லையா, அந்த கரு வளர்கிற காலத்தில் வந்து தாயுடைய குடலில் வந்து மலம் அப்படின்னு சொல்லப்படுறது அதிகமாக தேங்கிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து மூல வளர்ச்சி அற்றதாங்க தாங்க பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இரண்டாவது விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சலம் அப்படின்னு சொல்லப்படுற சிறுநீர் அதிகமாக அந்த குடலில் தேங்கிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஊமையாக பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சலமும் மலமும் சேர்ந்து அதிகமாக சேர்ந்துருச்சு அப்படின்னா கண் பார்வையற்று ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம பெருசாக பின்பற்றாதது வந்து ஒரு மேஜர் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி எவ்வளவோ மெடிக்கல் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்திருக்கலாம், ஆனால் இன்னமும் கணிக்க முடியாத இந்த மாதிரி குறைபாடுகள் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமல் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. ஸோ நம்மளுடைய சித்தர்களோ அந்த காலத்து பெரியவங்களோ சொன்னதை வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை வந்து பின்பற்றி போகணும் அப்படின்னா வாழ்க்கை வந்து சுபீட்சமாகவும் வளர்ச்சியாகவும் வளமாகவும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாத இறைவனோட ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக நடக்கும், பெரியவங்களோட ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக நட நகர்ந்து போவாங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு காலகட்டங்கள், அதாவது கருவுற்ற காலகட்டங்களில் எந்த ஒரு தாயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிதமான உணவை வந்து சரியான அளவில் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு குழந்தை வந்து சரியான ஒரு தருணத்துலேயும் சரியான ஒரு நிலைமையிலையும் பிறக்கும் அப்படின்றதுக்கு இதுவே வந்து இடம் கொடுக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி ஆணித்தனமாக நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புதுசாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.